குருவே சரணம். அனைத்தும் அன்பர் ஆளப்படவே ஆதுமை செய்திட்டார். ஆனந்து ஐக்கிய மிரபுகளில் மேலும் மேவினார். எண்ணப்படாது எதிலாண்டிலும் விண்ணம் விரும்ப வித்தகனே விமலச் சிவந்து அகப்பையில் பொறித்திடுவாயே. என் திமிர் ஏகலயமாக வளைந்து வந்து நிறுவ உவப்பார். ஆவண பொறுமை காட்டிடும் கலைமேல் சேர்ந்தன உதங்காரணங்கள் உயிர் உருவவே உயிர் தூண்டும். தானெனப் பிளந்து தாயார் போற்றிய பின் பிரசன்னமோ நெகிழ்ந்து நெளிவார் தென்னமயில் அடியேனையும் ஆடிட வைத்து அன்பை விளாதிப்பாரோ அக்குருநந்தம். ஆறுமயில் உள்ள இடம்போன்று நல்ல நா நகைவிருத்தி சுழன்றிடும் கார்நிலவு வாதில்லையென பூவிதழ் பூத்த புண்ணியருடன் புலம்பெயரலாம். குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.